Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரிநாளை பயன்படுத்தி கடன் அடைக்கிறது. கேலண்டரில் கரிநாள் சொல்லிட்டு ஒரு நாளை பார்த்துருப்போம். மோஸ்ட்லி அந்த நாளில் நம்ம எந்த விசேஷமுமே வைக்க மாட்டோம் இல்லையா? சரி, இந்த கரிநாள்னால் என்ன, இதில் எப்படி கடன் அடைக்கிறது, இதெல்லாம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா திதி நட்சத்திரம் தொடர்பான கணக்குகளை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சந்திரனை வச்சு கணக்கிடப்படுறது சந்திராஷ்டமம். அந்த நாளில் நாம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல காரியங்களை செய்கிறதில்ல, முக்கியமான முடிவுகளையும் எடுக்கிறதில்ல இல்லையா? அதே மாதிரி தான் சூரியனை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுறது தான் இந்த கரிநாள். அதே போல் இந்த கரிநாள்லையும் நம்ம சுபகாரியங்களை செய்கிறதில்ல. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். இதில் பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரட்டாதி போன்ற சில நட்சத்திரங்களும், பதினஞ்சு திதிகளுள் அஷ்டமி, நவமி போன்ற சில திதிகளும், ஏழு கிழமையில் செவ்வாய் சனி போன்ற சில கிழமைகளிலும் திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு நீண்ட தூர பிரயாணம் செய்வது போன்றவற்றுக்கும் விலக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் சில நாட்களில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தவிர்க்கப்படணும். இதையே நம்ம கரிநாள்னு சொல்கிறோம். கரிநாள் அப்படிங்கிறது திதி அல்லது நட்சத்திரங்கள் அடிப்படையில் அமைஞ்சது கிடையாது. கரிநாள் என்பது ஒரே வரியில் சொல்லணும்னா சூரியனின் தீட்சண்யம் அதிகமாக இருக்கிற நாள். கரிநாள் அப்படிங்கிறதுக்கு நஞ்சு அப்படிங்கிற பொருள்படும். அன்றைய தேதியில் சூரிய கதிர்வீச்சின் தாக்கம் பொதுவாக அந்த மாதத்தில் இருக்க வேண்டிய சராசரியை விட அதிகமாக இருக்குமா. சூரியனின் தீட்சண்யம் அதிகமாக இருக்கும்போது நமது உடலில் உள்ள அனைத்து சுரப்பிகளும் ஹார்மோன்களும் சராசரிக்கும் சற்று கூடுதலான அளவில் தான் தூண்டப்படுது. இதனால் எளிதில் உணர்ச்சி வடுப்பு உணர்ச்சி வசப்படுதல், டென்ஷன் ஆகிறது, ஆராயாமல் உடனுக்குடன் முடிவெடுக்கிறது போன்ற நிகழ் நிகழ்வுகள் வந்து நிகழறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி காரணங்களால தான் கரி நாட்களில் சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கிறாங்க. தமிழ் மாதத்தில் கரிநாள் வரும். ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் இந்த தேதிகள் கரி நாட்கள் அப்படின்னு சுட்டி காட்டப்படுகிறது. சித்திரை முதல் பங்குனி வரை பன்னெண்டு மாதங்களில் உள்ள தமிழ் மாதத்தில் கரி நாட்கள் என்னைக்கு வரும்னு நான் சொல்கிறேன். சித்திரையில் சித்திரை ஆறு பதினஞ்சு, வைகாசியில் ஏழு பதினாறு பதினேழு, ஆனி ஒன்று மற்றும் ஆறு, ஆடியில் ரெண்டாந்தேதி பத்தாந்தேதி இருபதாந்தேதி, ஆவணியில் ரெண்டு ஒம்பது இருபத்தி எட்டு, புரட்டாசியில் பதினாறு இருபத்தி ஒம்பது, ஐப்பசியில் ஆறு இருபது, கார்த்திகையில் ஒன்று பத்து பதினேழு, மார்கழியில் ஆறு ஒன்பது பதினொன்று, தை ஒன்று ரெண்டு மூணு பதினொன்று பதினேழு, மாசி பதினஞ்சு பதினாறு பதினேழு. அதே மாதிரி பங்குனியில் ஆறாந்தேதி பதினஞ்சு பத்தொம்போது. இது எல்லாமே தமிழ் மாதத்தில் வர நாட்கணக்கு தான். இந்த தமிழ் தேதிகள் என்றைக்குமே மாறாதான். இதை கவனித்து பாருங்கள். எந்த ஒரு தமிழ் ஆண்டுகளுக்கும் இது வந்து பொருந்தும். ஆகவே இந்த கரி நாட்களில் திருமணம், கிரகப்பிரவேசம், சீமந்தம், நீண்ட தூர பிரயாணம் போன்றவற்றை செஞ்சாலோ அல்லது தொடங்கினாலோ அவை கெடுதலில் முடியும். ஆனால் பூஜை, ஹோமம், பரிகாரங்கள் ஆகியவற்றை கரி நாட்களில் செய்யலாம். பொதுவாக கரிநாள் அன்னைக்கு நல்ல காரியங்களை துவக்கினா அது விருத்திக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க.
எனவே விருத்திக்கு வரக்கூடாது அப்படின்னு நாம் நினைக்கிற காரியங்களை அன்னைக்கு நடத்தலாம். உதாரணமாக கடனை அடைக்கும் பணியை அன்னைக்கு நம்ம செய்யலாம். ஏன்னா அன்னைக்கு கடனை அடைச்சா மீண்டும் மீண்டும் நமக்கு கடன் வாங்குகிற நிலை இருக்காதுங்க. அடுத்து வர கரிநாளை நீங்கள் கடன் அடைக்கிறதுக்காக பயன்படுத்தி பாருங்கள். தீருதான்னு பார்த்து உங்களுக்கு அது செட் ஆகி வந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.